உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா தோல்வி மேல தோல்வி வருதா? வெற்றி பக்கத்துல வந்துட்டு ஆனா கைக்கு கிடைக்காம போகுதா? ராத்திரி பகலா உழைச்சும் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலையேன்னு சோர்வா இருக்கீங்களா? இது நம்ம பலரோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு பொதுவான போராட்டம்தான். காலையில எழும்போதே இன்னைக்கு நாளை எப்படிடா சமாளிக்கப் போறோம்னு ஒருவித பாரத்தோடையும் கவலையோடையும் எந்திரிக்கிறோம். இந்த மனநிலை நம்ம நாள் முழுக்க பாதிச்சு நம்ம திறமைய முழுசா வெளிப்படுத்த விடாம தடுத்துடுது. ஆனா உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பர் ரகசியம் நீங்க காலையில செலவழிக்க போற வெறும் 5 நிமிஷத்துல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இது கஷ்டமான உடற்பயிற்சியோ சிக்கலான தியானமோ கிடையாது. தினமும் காலையில வெறும் 5 நிமிஷம் ஒதுக்கி ஒரு சக்தி வாய்ந்த துவாவை ஓதுறது மூலமா உங்க ஆன்மீக பலத்தை அதிகமாக்கி வெற்றியை எப்படி உங்க பக்கம் இழுக்கிறதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க நாளை இறைவனோட பாதுகாப்பிலையும் வழிகாட்டுதலிலையும் தொடங்குறது உங்க இலக்குகளை அடையிறதுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்னு நீங்களே பார்க்கப் போறீங்க. ஜெயிச்சவங்களுக்கும் ஜெயிக்க போராடுறவங்களுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம் என்ன தெரியுமா? அது அவங்க தங்களோட நாளை எப்படி தொடங்குறாங்கங்கிறதுல தான் இருக்கு. பல வெற்றிகரமான மனிதர்களோட கதைகளை படிச்சா அவங்க எல்லார்கிட்டையும் ஒரு பொதுவான பழக்கம் இருக்கும். அதுதான் அதிகாலையில எழுந்திருக்கிறது. அந்த நேரத்தை அவங்களோட சுய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் காலை நேரம், அதாவது ஃபஜ்ஜர் நேரம், ரொம்பவே பரக்கத் நிறைஞ்ச நேரம். அதாவது இறைவனோட அருள் நிறைஞ்சு வழியிற நேரம். அந்த நேரத்துல பிரபஞ்சமே ஒருவித அமைதியில இறை தியானத்துல மூழ்கி இருக்கும். அந்த நேரத்துல எழுந்து நம்மள படைச்ச இறைவன்கிட்ட நாம பேசும்போது அது நம்ம ஆன்மாவுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் மனசுக்கு ஒரு தெளிவையும் கொடுக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன ஆயுள் காலம் மாதிரிதான். தூக்கம் ஒரு சின்ன மரணம்னா தூக்கத்திலிருந்து விழிக்கிறது ஒரு புது பிறவி. ஒவ்வொரு நாளும் காலையில கண் விழிக்கும்போது இறைவன் நமக்கு இன்னொரு புது வாய்ப்பை, இன்னொரு புது வாழ்க்கையைத் தர்றான். அந்த புது வாழ்க்கையோட முதல் வார்த்தை அந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்றதா இருக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்ததும் ஓதுறதுக்கு ரொம்ப அழகான ஆழமான ஒரு துஆவை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க கண் விழிச்சதும் படுக்கைய விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளைச் சொல்லுங்க. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. இறைவா, உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், தூங்குகிறேன். உன் பெயரால் உயிர் பெறுகிறேன், விழிக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு ஆரம்பம்.
இறைவா, நேத்து ராத்திரி நான் தூங்குனதும் உன்னோட விருப்பம்தான். இன்னைக்கு நான் கண் விழிச்சதும் உன்னோட கருணைதான். இந்த புது நாளையும் இந்த புது உயிரையும் உன்னோட பெயராலேயே தொடங்குறேன்னு நீங்க பிரகடனம் செய்றீங்க. இப்படி நம்ம முதல் செயலையே இறைவனோட பெயர்ல ஆரம்பிக்கும்போது நம்ம ஒவ்வொரு அடுத்தடுத்த செயல்லையும் அவனோட அருள் நிறைஞ்சிருக்கும். اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني به. அல்லாஹ்வே, உன் அறிவால் நான் நல்லதைத் தேடுகிறேன், உன் சக்தியால் வலிமை பெறுகிறேன். நீயே மறைவானவற்றை அறிந்தவன். அல்லாஹ்வே, இந்த காரியம் உங்களுடைய தேவையை இங்கே சொல்லுங்கள். என் மார்க்கத்துக்கும் என் வாழ்வுக்கும் என் முடிவுக்கும் நல்லது என்று நீ அறிந்தால் அதை எனக்கு எளிதாக்கி அதில் எனக்கு பரக்கத் தருவாயாக. ஒருவேளை இந்த காரியம் எனக்கு கெட்டது என்று நீ அறிந்தால் அதை என்னை விட்டுத் திருப்பிவிடு, என்னையும் அதை விட்டுத் திருப்பிவிடு. மேலும் எங்கே நல்லது இருக்கிறதோ அதை எனக்கு தீர்மானித்து அதில் நான் திருப்தி அடையும்படி செய். ஓகே, துஆ செஞ்சாச்சு. அடுத்து என்ன? வானத்திலிருந்து பதில் வருமா? கனவுல எதுனா சிம்பல் வருமா? அதுவும் இல்ல. அல்லாஹ் உங்க மனசுல ஒரு தெளிவை கொடுப்பான். ஒன்னு, அந்த விஷயத்தை நோக்கி உங்க மனசு பயங்கரமா ஈர்க்கப்படும். இல்லன்னா அது மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் மொத்தமா போயிடும். சில சமயம் நீங்க எதிர்பார்க்காத வழியெல்லாம் தானா திறக்கும். அதுதான் நிஜமான ஆன்சர். கவனம், பதில் உங்க மனசுல தான் வரும், கனவுல இல்ல. சோ கனவை எதிர்பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஒரு தடவை செஞ்சுட்டு தெளிவு வரலைன்னா தொடர்ந்து 7 நாள் வரைக்கும் கூட செய்யலாம். பொறுமையா இருங்க. பெண்களால் தொழ முடியாத நேரங்களில் வுது செய்துவிட்டு துஆவை மட்டும் மனசார கேட்கலாம். அல்லாஹ் உங்க நோக்கத்தை தான் பார்க்கிறான். நீங்க செய்யப்போற காரியம் நல்லதா கெட்டதா? இனி இந்த கேள்விக்கே இடமில்லை. இந்த ஒரு துஆ போதும். நீங்க தனியா எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். எல்லாம் அறிந்த அல்லாஹ் உங்க கூடவே இருக்கான். அவன்கிட்ட கேளுங்கள். அவன் உங்கள் இதயத்தை அமைதியாக்குவான். அந்த அமைதிதான் உங்கள் பதில். கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒரு தீமையின் அச்சுறுத்தல் இருக்குமோ என்று கூட நீங்கள் எண்ணியிருக்கலாம். ஆம், இந்த உலகில் நம் கண்களுக்குப் புலப்படாத பல சக்திகள் இருக்கின்றன.
ஷைத்தான்கள், தீய ஜின்கள், மனிதர்களின் தீய எண்ணங்கள், பொறாமை மற்றும் மிகவும் ஆபத்தான கண் திருஷ்டி போன்ற பல தீமைகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? பலரும் இதைப் பற்றி வெளிப்படையாக பேசுவதில்லை. ஆனால் இவை நிதர்சனமான உண்மைகள். ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய நன்மை நடந்தால் அல்லது அவன் வாழ்வில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்தால், பொறாமை கொண்ட உள்ளங்களின் பார்வைகள் அவனுக்கு தீங்கு இழைக்கக்கூடும் என்பதை islam நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் அருளால் இந்த அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள islam நமக்கு ஒரு வழியைக் காட்டியுள்ளது. அதுதான் துஆ. அல்லாஹ்விடம் நேரடியாக பாதுகாப்பு தேடுவதே மிகச் சிறந்த வழியாகும். இன்று நாம் பார்க்கப் போகும் துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்புக்குரிய பேரக் குழந்தைகளுக்காக ஓதிய ஒரு சிறப்பு பிரார்த்தனை. இது அனைத்து விதமான தீய சக்திகளிலிருந்தும், குறிப்பாக ஷைத்தான்கள், விஷப்பிராணிகள் மற்றும் தீய கண் திருஷ்டியிலிருந்தும் நமக்கு முழுமையான பாதுகாப்பை இன்ஷா அல்லாஹ் வழங்கும். இந்த சக்தி வாய்ந்த துஆவை நீங்கள் உங்கள் தினசரி வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டால், அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் அமைதியையும் பாதுகாப்பையும் அனுபவிப்பீர்கள். أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளைக் கொண்டு எல்லா ஷைத்தான்கள் மற்றும் விஷப்பூச்சிகளிலிருந்தும் எல்லா தீய பொறாமை கொண்ட கண்களிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்.